வேலை தேடி வந்தால் வேலை கிடைத்து விட்டது. இந்த சந்தோஷமான விஷயத்தை அம்மான்னு சொல்ல வேண்டும்.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னார எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னார எல்லாமே சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா.
என்ன இது, வேலை தேடிட்டு வரணும் போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே. வேலை கிடைச்சதா என்னன்னு தெரியலையே.
அம்மா, அம்மா, ஒரு சந்தோஷமான செய்தி அம்மா.
வா ராஜா. என்னப்பா
எனக்கு வேலை கிடைத்து விட்டது அம்மா.
வேலை கிடைச்சிருச்சா?
ஆமா, ஏற்கனவே தந்தை செய்து கொண்டிருந்தாரு கோட்டை காவலன், அதே வேலையை எனக்கு கொடுத்துருக்காங்கம்மா.
என்னப்பா வேலை? என்னடா சொல்ற? கோட்டை காவலன் வேலையா?
ஆமாம்மா.
வேண்டாம்ப்பா, உனக்கு அந்த வேலை வேண்டாம்.
ஏம்மா?
அந்த வேலை செஞ்சுதான் உன்னுடைய தந்தை இறந்து விட்டார். அதனால உனக்கு அந்த வேலை வேண்டாம்ப்பா.
அப்பாவுக்கு விதி முடிஞ்சு போச்சு, மாரடைப்பால இறந்துட்டாரு. எனக்கு எந்த ஒரு ஆபத்து வராதுமா. எனக்கு அந்த வேலை பிடிச்சிருக்கு, அந்த வேலை தான் நான் செய்ய போறேம்மா.
என்னடா சொல்ற? அந்த வேலை தான் பிடிச்சிருக்குதுன்னு சொல்றியே.
ஆமா.
சரிடா, சர்வ ஜாக்கிரதையா வேலை செய்ய. என்ன
சரிம்மா. ஆமா, தங்கச்சி எங்க?
தண்ணிக்கு போறேன்னு போனவா இன்னும் வரவே இல்லப்பா.
தண்ணிக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா.
நீங்க வீட்லயே இருங்க, நான் எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வரேன். வாங்கம்மா.
முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு வருகிறேன் என்று 4 நாட்களாகிய இன்னும் வரவில்லை தட்டிப்பயன். நண்பா,
ஏங்க அவனை தான் பாத்துக்கிறேங்க. இன்னும் அவன் நல்ல ஆளக்கான உக்கால ஒய்யா.
அப்படியா?
நம்ம படம்லாம் காஞ்சிங்கிறாங்க. உக்கால ஒய்யா எப்போ வருவான் அடிச்சு தூக்கலான்னு பாத்துங்கிறாங்க.
உண்மை நண்பா, இந்த படைகளை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் ஒரே சோர்வையாக இருக்கு.
உக்கால இன்னும் ஆள் வரல அவன். என்னங்க இன்னும் 4 நாளைக்கு பார்த்துருந்தா அப்படித்தாங்க இருக்கான்.
உண்மை.
இதே பார்த்துருந்தாக்கா சரி ஒன்று செய்யலாமா?
என்ன?
அவன் என்னைக்குனா சண்டைக்கு வரட்டும், அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது.
சரி,
நம்ம போய் இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு வருவோம். பார்த்தா மனசு மாறும், மனசு மாறும், மாறுங்க.
இயற்கை காட்சியை பார்த்தால் என் மனம் சற்று மாறும்.
அப்புறம் சண்டைக்கு வர்றாங்க.
புறப்படலாமா?
சரி போலாம் போ.
புறப்படு.
Come on come on.
அதோ தெரியும் குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும் அல்லவா? தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து செய்தி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே,
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து தேடி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து செய்தி சொன்ன குயிலே குயிலே, மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே.
மயில்கள் ஆடுவதும், குயில்கள் கூவரும், வண்டுகள் ரிங்காரம் பாடுவதும்.
ஆடுவதும்
அதோ பார் மொசல் ஒன்று வந்து பார்.
மொசல் குள்ளநரி, குள்ளநரி மொசல் தான் உன் கண்களுக்கு தாய் மான்கள் துள்ளி ஓடுவதும், குயில்கள் கூவதும், மயில்கள் தோகை விரித்து ஆடுவதும், பண்டிகள்
ஐயோ குள்ளர் ஒன்று வந்து பார். எவ்வளவு அழகாக இருக்கிறது. இயற்கை காட்சி எப்படி இருக்குது? எனக்கு இப்பதாங்க தெரியுது, எனக்கு இப்பதான் தெரியுது பொம்பளைங்க ஏன் நந்தவனம் வராங்கன்னு சொல்லிட்டு.
என்ன
இந்த இயற்கை காட்சி பார்க்கத்தான்.
இதற்காக
சரி, மனசு எப்படி இருக்குது?
நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டு நந்தவனம் வந்தோம், சந்தோஷமாக இருக்கிறது.
சரி, இப்ப சந்தோஷமாகுதா? இப்ப சண்டைக்கு போலாமா?
தாய் இல்லை, தாகம் அதிகரித்து விட்டது.
தண்ணி தாகம் தானே, கோலம் பக்கத்துல இருக்குது, போய் தண்ணி சாப்பிட்டு போவான்.
குளக்கரைக்கு சென்றால் என்னுடைய தாகம் தீரும் அல்லவா?
கிடையாது, தண்ணி குடிச்சா தாகம் தரும்.
புறப்படு.
கமான் போலாம், கமான்.
சைலண்ட் சைலண்ட்.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி ஊ அழகு தேன் பூவ சோல, புதுமுகமாக அறிமுகமானே உன் அறிமுக நாளில் உன் அடைக்கலம் கண்டேன், ஒரு பூவை உன் பூஜைக்காக நான் ஏங்குறேன்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே.
என்ன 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 ஏதோ
சூப்பர் பிகர் ஒண்ணு போகுது. அத பார், கரண்ட் கம்மி இருக்கிறாவோ.
உண்மைதான் நண்பா.
தலைவா, அவளை பார்த்துட்டு போவோமே.
இல்லை, நாம் செல்வது போருக்கு, பெண்ணை பார்ப்பதோடு நிறுத்தி இல்லை, வேண்டாம் நண்பா, சொல்லும் வார்த்தை கேள்.
வேண்டா, போறதுக்கு அப்புறமேட்டு போலாங்க. அந்த பொண்ணை பார்த்து தான் நான் வருவேன். நான் வீட்டு விட்டு ஒரு 4 நாள் ஆச்சு பொண்டாட்டி பார்த்து. சொல்றது கேளுங்க, அவளை பார்த்தா தான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். நம்ம படம் ஃபுல்லா என் கண்ட்ரோல் இருக்குது. ஆளுக்கு ஒரு கோட்டை குதிரை வீட்டுக்கு போயின்னு வந்துருவானுங்க. அப்புறம் நீ சண்டை போட முடியாது.
குடிகார பயலே, படுபாவி.
பொண்ணை பார்க்கறோம், நான் பேசுறேன், வீட்டுக்கு போறோம்.
ஏய் வேண்டாம் வேண்டாம், நாம் செல்வது போருக்குடா, நாட்டுக்காக செல்கிறோம்.
சொல்றது கேளுங்க. வரியா இல்லையா? நீ வரியா இல்லையா?
டேய், நீ ஒரு பிடிவாதக்காரன், புரிகிறதா?
ஆ ஆ
ஒரு பொருள் மீது ஆசை வச்சு விட்டால் அந்த பொருளை பார்த்தே தீர வேண்டும்.
ஆமா ஆமா.
உனக்காக புறப்பாடு சந்திப்போம்.
ஆ அதோ போறா, போ போ மடக்கலாம், போ மடக்கலாம்.
மாமா உன் பேரை சொன்ன வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசும். மாமா உன் பேரை சொன்னா மறைக்குது வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசும். பனிமரமா குளிர்ந்திடும் மாலை வார்த்தையில் தான் நான் வாழுவேன்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஆடி பாடிக்கொண்டே குளக்கரைக்கு வந்தாச்சு.
ஏண்டா பெண்களை கண்டா
நான் குட்டி காட்டேறிடா, களிமா பார்த்தா ஏறிடுண்டா. ஆமாண்டா. ஐயோ ஐயோ, சூப்பர் பிகரா.
பொறுமையான பொறுமை, பொறுமை கடலினும் பெரியது.
ஏய்
எங்க வீட்டு எருமை அதை விட பெருசு, 10 லிட்டர் கறக்குதுடா. ஐயோ ஐயோ, ஊத வச்சு மாதிரியே இருக்கிறாளே.
வரியா, வாசனை பொடிச்சுக்குவேன்.
எங்க பொம்பளைங்களை பார்த்தா நான் குதிரை மாரி ஆயிடுவோங்க.
நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டு குளக்கரைக்கு வந்தோம்.
தலைவா
அவளை பார்த்து விட்டோம். யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், அவளுடைய பெயர்? ஓடு ஓடு கட்டு ஓடு போ. என்ன
போடா. எவ்வளோ காலத்துக்கு தான் நான் கேட்டு கிடப்போமா?
அதற்காக
நான் போய் அந்த பொண்ணு யாரு, அவ அட்ரஸ் என்ன, அவ ஊரு என்ன கேட்டு இவருக்கு சொல்லிட்டு நான் உள்ள போயிடணும். இவர் லவ் பண்ணி கிடப்பாரு, நான் அங்கே நின்று எட்டி எட்டி பார்த்து கிடக்கணும்.
இதுதான் உன் கடமை.
நடுப்புற ஓடியானா ஜாட்டில வச்சு அனுப்புவாங்க. ஏய் மாத்திரா கதையா, நீ போய் காட்டுற அட்ரஸ.
கதை எதிர வாத்தியார
அவங்க அவங்க உக்கால போய் அவன் ஏற்றுவான். அதே மாதிரி போன மாடா மாத்திரா கதையா.
எங்கடா மரியாதை தரையில தேய்து.
ஏய் இது பொம்பளை விஷயம், எல்லாத்திலையும் தெரியும். நீ போற அந்த பொண்ணு யாரு, அவ அட்ரஸ் என்ன, அவ பேர் என்ன கேட்டு சொல்றா. தம்பி போடா.
நீ ஒரு பிடிவாதக்காரன் தான்.
அது
உனக்காக அவளிடத்தில் செல்கிறேன். என் ஜாமான பிடி.
போட்டா போடா. ஏய் என் ஜாமான் பிடிக்குது, என் டைம் சரியில்லை. இல்லை உன் ஜாமான் வேற நான் பிடிக்கணுமா? உன் ஜாமானை கீழே போட்டு போடா.
இது கீழே போற பொருளா?
ஏய் போடுறா.
எப்பேற்பட்ட
ஏ அட போடுறா, இப்போ அதுக்கெல்லாம் வேலையே கிடையாதா. இது டைம் வேறடா, இது மவுசு வேற. போடுறா. ஏய் மாட்டாது எங்க கண்ணில்.
சரி சரி, ஆக பொறுமை பொறுமை. ஓட்ட
தம்பி போட போட. ஏய்
நண்பா, போய் கேட்கத்தான்.
ஏய்
சரி, உனக்காக செல்கிறேன்.
அப்பாடா.
பெண்ணே,
ஏய் மெதுவா பேசுறா.
சொல்லுங்க.
நம்ம இது வரைக்கும் முன்ன
பொம்பளைடா, பூ மாதிரி பூ மாதிரி.
அப்படியா?
ஒரு குளத்துல போய் அந்த தாமரை போய் எடுக்க சொல்ல தண்ணி சொட்டக்கூடாது. சொட்டிச்சுன்னு வச்சுக்க எல்லாம் கழிச்சிடும். அதனால சொட்டாம எடுக்கணும்.
சரியாக முயற்சி செய்கிறேன்.
அது மாதிரி போ.
பெண்ணே,
டேய், அது உனக்கு அண்ணி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி.
சொல்லுங்க
அது மாதிரி பேச்சு டெவலப் ஆகி போச்சுடா.
பத்தாண்டா பார்த்தா
வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன், கீறு போட்டு தூக்க வேண்டிட்டான்.
பார்த்தேன். போய்
இப்ப பாரு, 100 பவர் வீலிங் பண்ற மாதிரி நான்.
சரி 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 ஆகட்டும்.
ம்
பெண்ணே,
ஐயா.
ஏய், கேப்பாட்டு பேசுறா.
ஏண்டா
நீ நேரா பார்த்து பேசுனா எனக்கு என்ன ஆகும்னு தெரியும்.
என்ன
ஏன்னா எங்க ஊர்ல நிறைய நான் பார்த்துக்கிறேன்.
எப்படி எப்படி?
எங்க ஊர்ல சம்பவம் நடந்துக்குது. ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான். அந்த பொண்ணுக்கு அவன் லெட்டர் கொடுத்து பால் மாறிக்கின்னு அவன் ஃப்ரெண்டு கிட்ட லெட்டர் கொடுத்து அமிச்சான்.
சரி,
இவர் எழுதி தேவர் எத்துமா கொடுக்குது, இவர் எழுதி தேவர் எத்துமா கொடுக்குது, எத்துமா லெட்டர் கொடுத்து நம்பர். அவன் அந்த பொண்ணை தள்ளின்னு கிளம்பிட்டான். எழுதி கொடுத்து அவன் மூச்சுங்க. அது மாதிரி நீ பார்த்து தள்ளி மூட்டா நான் மூச்சுங்க கிடக்கணுமா?
ஏன் பயம் இருக்கிறது?
டே, பெண்கள் விஷயம் எல்லாருக்கும் பயம் வரும். போடா, எல்லாருக்கும் வரும்.
மீது பட்டு சரியாகட்டும்.
போடா டே, போடா போடா, நானே போயிடுவேன்.
உனக்காக கேட்டு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கத்தை லட்சத்தில்
டே, அக்கல்ல வைக்க மாட்டா, கீழே பள்ளத்தை தோண்டுவேன். போடா போடா போடா, நீ ஆம்பளைங்க தான் இது பண்ணி கிடப்ப.
அருமையாகிறடா நீ
போ, தடவுறான் மேடம், அங்க போய் தடவுடா.
பார்த்ததில்லடா. பெண்ணே,
சொல்லுங்க
நாடா ஆடி மாசம் நாய் மாதிரி ஆயிட்டான். ஆனா பாய், ஆடி மாசம் நாய்க்கு தான் ஆவான் பாரு, நமக்கு கூட ஆகலையா?
டேய், என்னடா உன்னோட சேர்ந்து எனக்கு வந்துருச்சு?
சி, இதெல்லாம் நான் வேற வெறி நாய் மாரி ஆயிட்டேன், நீ சொறி நாய் மாரி ஆயிட்ட. போடா போடா.
என்னடா டெஸ்ட்னு?
சி, ஆடி மாசம் இன்னும் 3 நாள் தாங்க. பால் மாறுறா கோஞ்சாமி கம்னுறா.
ஏய், என்னவோ மாறியாச்சு.
ம் சரி சரி, போ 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 போ, போயிட்டு போது, போ போ.
பொறுமையா ரெடி. பெண்ணே, எந்த நாட்டு?
சொல்லுங்க
பா பார்த்தம்பா, நான் எதுவும் பாடல, போ.
டேய், நீ பார்க்காதடா, போடா. பெண்ணே, டேய், அவன் உன்னை தாண்டா பார்க்கறான். பெண்ணே, ஏய், கொடுவாய் போயில. பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா.
டேய், வாய்த்தர உன் பார்வை அந்த வர்றா.
நான் என்ன பண்ணுதா? நான் பார்க்கல, விட்றா.
திருடா. பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா.
உன்னுடைய பெயர்?
கோவிந்துமா, ஆய்மா, மினிமா, இந்த பேர்ல எதனா ஒன்று தான் இருக்கும்.
டேய், அவளுடைய நாவினால்
நூறு நாக்கில் சொல்லுமா,
ஐயா, நீங்க யாரு? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக வந்திருக்கீங்க?
பாடுறா
எனக்கு தெரியும். போறவங்களாம் நம்மளை இதான் கேட்குறாங்க, நீ யாரு, நீ என்ன? காலம் மாறி போச்சு. நம்ம அட்ரஸ் சொல்லு சொல்லு.
எழுதி வச்சிருக்கு. சரி பெண்ணே, மணிபுரி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
சொல்லுங்க.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கட்சியில பேல வந்தான்.
பழுப்பட்டு ஏன் மாட்டாட்டம்?
ம் ஒத்துரா ஒத்துரா பேசுறா.
ஐயா, என்ன முதன் முறையாக நீங்க வாழ்த்த வேண்டும் ஐயா.
ஏ, முட்டி போட்டா கூட உன் லெவல் தங்குது அது.
வாழ்த்துங்க.
டேய் டேய்
நாயா மூட்டை ஒட்டுறாச்சியா அடிக்கலாம் சொல்ல அந்த அம்மா இட்டுமா அப்படியே
டேய் கேட்கலடா.
தம்முன்னு இருங்க.
ஐயா, நான் யார் தெரியுமா?
பெயர் யார்?
நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
கோட்டை
ஆமா.
ஐயோ, முதல்ல தெரிஞ்சிருந்தா அவங்க அண்ணனை வந்து பாக்குற சாக்கல உன்னை சைடு அடிச்சிருப்பேனே.
ஏன் ஏய் மூதேவி, குறுக்கு வழியில் செல்லாதே, நேர் வழியில் செல்ல வேண்டாம்.
நான் மட்டும் தான் போறேன்னா நிறைய பேர் அப்படித்தான் பண்றான்.
எப்படி
அண்ணன் தம்பி ஃப்ரெண்டுன்னு போறான், அவங்க உக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடுறான்.
ஏண்டா குட்டி சோறா?
அதுக்கு தான் யாரும் ஓட்ட சேர்க்கக்கூடாது, ஃப்ரெண்டுன்னு சேர்க்காதீங்க, லவ் பண்ணிடுவாங்க.
சரி, உன்னுடைய பெயர்?
ஐயா, என் பேர் தாங்க மலர் கொடி.
மலர் கொடி அப்படியே
மலர் கொடி.
ஆமா.
சுத்திக்குவா.
நண்பா, நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டு குளக்கரை வந்தோம், தாகம் தீர்ந்து விட்டது.
சரி தம்பி, அவன் சண்டைக்கு வந்திருப்பான், நீ போய் பார்த்துக்கின்னு, நான் உடனே தம்பி அண்ணன் பார்த்துட்டு வந்துடுறேன். ஏய், உன்னை பார்த்துட்டு போனால பார்க்காம போனால
நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டால் ஒரு அர்த்தம் இருக்கிறது, புரிகிறதா?
தெரியலையே.
அவளை பார்த்தவுடன் என் மனம் சற்று சஞ்சலம் அடைகிறது.
என்னடா அப்போ நான் கடமை கடமைன்னு பேசினா?
உண்மைதான். அது நாரவாய், இது நல்ல வாய்.
ஆ, என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி இறங்கிட்டா? சரி சரி, இப்போ என்னடா பண்ண சொல்ற?
நண்பா, நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
ஏ
எப்படி தெரியுமா? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க, முத்துக்களை விட பொக்கிஷமடானி பொக்கிஷம்.
என்ன எக்ஸ்ட்ரா ஒரு கவிதை போடுறான், எதுக்கு? ஆ கிடைக்கும். ஆ டேய், எதுக்கு இதெல்லாம் சொல்ல வர சொல்லு.
தற்சமயம் இங்கு உனக்கு வேலை கிடையாது, புறப்படு, பூஜித்துட்டு வருகிறேன்.
ஆ ஓ, நான் உள்ள போயிடணும். தெரியுதுடா, தெரிஞ்சு போச்சு. நான் அப்பயே நினச்சதெல்லாம் நடக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ சொல்லலை உள்ள போடான்னு சொல்லிட்டு.
என்னவென்று? யாரு?
அந்த ஆண்டை வந்து உன் வாயில சொல்கிறான், எப்பயா உள்ள போடா உள்ள போடான்னு, ஏதோ நடக்க போகுதுன்னு.
எதுவும் நடக்காது.
சரி பரவாயில்ல இருக்கட்டும் ஆண்டவா, நீ சொல்கிறேன்னு நினச்சி நான் உள்ள போகிறேன், வரட்டா? சரி வரேங்க, பார்த்துக்கோ.
ஆகட்டும்,
இந்த பாரு, இது பொம்பளை விஷயம், ஜாக்கிரதையாரு. சில பேர் கை எடுப்பான், காலை எடுப்பான், ஆலயமா தான் உயிரே எடுப்பான்.
நான் பார்த்து
சிரிக்காதடா.
எதையும் தாங்கும் இதயம்.
அதே போல தான் சொல்லிட்டு நிறைய பேர் போய் சேர்ந்துக்கிறான். உஷாராரு, வரட்டா? ஏ வரேன்டா, பார்த்துக்கிறேன்டா.
புறப்படு.
ஏ எனக்கு என்ன சவுக்கு தப்புல மாட்ட மாட்டியா? அம்மால அன்னைக்கு வச்சுக்கிறேன் ஒன்று. ஏய் போடா, அங்கே போய் பண்ணுறா போடா எல்லாத்தையும். ஆம்பளை.